ஓ, லைவ் போட்டேனா? ஸோ ஹே எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் போய் மோட்டர் ஆஃப் பண்ணிட்டேன், ஜில்லுன்னு சவுண்ட் வருது. லைவ் இப்போதைக்கு யார் கமெண்ட் போட்டாலும் எனக்கு காட்டாது. ஸோ நான் வந்து மோட்டார் ஆஃப் பண்ணிட்டு வரேன். என் பேக் மேல எனக்கு பேக்கை தைக்கணும். ஆசை முள் குத்து, அருகில் போனால் தேன் சொட்டுது. கனவுலாய் இருந்த உலகு போல் தரையிலே விழுகிறேன். காற்றினியா மேகம் கூச எது. ஹலோ ப்ரோ, என்ன ஆச்சா என்ன? இது போல இருந்தேனே, விளக்காக உணர்ந்தேனே உன்னை நானே. I hope it வரமாட்டேங்குதோ. அம்மா, எனக்கு பேசாம வைஃபை நீங்க கனெக்ட் பண்றீங்களா?
என் நெட்டே வர மாட்டேங்குது.
ஆஹா, சரி. சைன் இன் டு சேட். பாவீங்களா? இருங்கடா வரேன்.
கனெக்ட் பண்ணிட்டேன் பாரு, வந்துடுறேன்.
நான் வரேன் ஒரே நிமிஷம்.
சைலண்ட் வாட்சுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களே எல்லாரும்.
இல்லம்மா, சொல்லிட்டு வந்த லைவ் இருக்கும்ட்டு. ஏம்மா ஆங்குறீங்க?
வாய். முத்து முத்தா பொத்து வச்ச மாலை. யாரோட?
ஏ எவன்டா ஹார்ன் அடிக்கிறவன்? ஏன்டா சானாசம் போவாங்களா?
ஏன் ஹார்ன் கொடுத்துட்டீங்கப்பா?
ஏன் கொஞ்ச நேரம் பொறுமையா நின்னு போக வேண்டியதானே? ஏறிக்கிட்டு எங்க போறாங்க?
அவனுக்கு என்னவோ. ஹாய் குரு அண்ணா வந்திருப்பாரு போலே. Hello hello.
வெயிட்லாம் பண்றதில்ல. ஒரு வண்டி நின்னுச்சுன்னா உடனே ஏறி அடிச்சுக்கிட்டு போகணும். அவன் எக்கேடுனா கெட்டு போனான்னா, நிக்கிறவன் எக்க எடுத்துட்டு போனான்னா, வந்தவன் எக்க எடுத்துட்டு போனான். பைத்தியக்காரன்.
வாங்க மேடம், வாங்க குரு அண்ணா.
வாங்கண்ணா, வணக்கம்ண்ணா.
பாசமலர் பாசமலரே தான்.
My song நீ கேளுண்ணா.
happiest new year குரு அண்ணா. அம்மா, நேற்று நீங்கள் லைவ் வந்தீங்களா? நேற்று நான் உங்களுக்கு ஹாப்பி நியூ இயர் விஷ் பண்ணேனா? எனக்கு ஞாபகம் இல்லையே. But happy new year. நீ தினம் சிரிச்சா போதுமே. நான் வரவே இல்லையே. இந்தா இப்போ வந்துட்டீங்கல்ல. ஹாப்பி நியூ இயர் இன்னைக்கு விஷ் பண்றேன். ஒரு நிமிஷம் இருங்க, பாஸ் பண்ணிக்கிறேன். யாரும் கோச்சுக்காதீங்க, நான் ஒன்று அனுப்பிக்கிறேன்.
இது இல்லவே இல்லை.
காற்று வீசும் திசையெல்லாம் நீ பேசும் சத்தம் கேட்டேனே, நான் காற்றாய் மாறிப் போவேனே அன்பே.
முத்தா கொத்து வச்ச மாலை முத்தானம்மா சேர்த்து வச்ச.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், யாராச்சும் இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம்.
எத்தனை பேர் இருக்காங்க லைவ்ல?
பார்க்க ரெண்டு பேர். ஒன்று.
சைலண்ட் லைவ்னு ஓடிட்டாங்க இவ்வளோ பார்த்து பார்த்துட்டு.
ஏய், இது சைலண்ட் லைவ்லா இல்ல மேன்.
இந்த ஆண்டி டெய்லி ஒரு சொந்தக்காரங்களை கூட்டிட்டு வரும். பக்கத்துல இருக்கிறவங்க.
சரி விடுங்க. Seems like no one's going to comment at all. Oh. சரி, இது பாட்டுக்கு ஒரு வாரத்தில் இருக்கட்டும். Open open. எனக்கு வேலை இருக்கு, நான் இதை பார்க்கறேன்.
ஏலக்காய் டீ குடிச்சா வயிறு குறைஞ்சு கோபம் குறையுமா? மேல் வயிறு கரைய ஜீரணம்.
நான் பார்த்தா அவன் பார்ப்பான், நான் சிரித்தால் அவன் சிரிப்பான். அவன் யார்? கண்ணாடி தானே?
பா, என்னப்பா ஆன்சர் சொல்றீங்க? சொல்லக்கூடாதுப்பா. ஆமாப்பா.
So sorry. இது யாருக்கு தான் தெரியாது? சின்ன பிள்ளை கூட சொல்லிடுமே.
சின்ன பிள்ளை கூட சொல்லலாம். என் லைவ்ல இருக்கிறவங்க தான் கமெண்ட் பண்ண மாட்டாங்க. What can I do?
Silent லைவ்ன்ட்டு போயிட்டாங்க. பாக்குறாங்களா இல்லையா? எத்தனை பேர் இருக்காங்க? யாருமே இல்லை லைவ்ல. வா.
தெரியலையே. கட் பண்ணிட்டு
யாரும்
ஸ்க்ரீன் கேஸ்ட் போடுவா பேசாம.
ஆள் வந்தாங்களா இல்லையா? எத்தனை பேர் தான் இருக்காங்க?
ஒரு ஆள் தான், அதுவும் நான் தான் பார்க்கிறேன். கொடுங்க, நான் கட் பண்ணிட்டு ஸ்க்ரீன் கேஸ்ட் போடுறேன். சி, ஸ்க்ரீன் கேஸ்ட்டுங்களா? அதுக்கு எனக்கு க்ரீன் ஸ்க்ரீன் போட்டு வரேன்.
என்னத்தையே போட்டு.